காலையில் போனவ ம் என்னடி இது, ஒரு பொம்பளைக்கு ஒரு அளவு வேணாம் அளவு. ம் எப்போ பாரு சுற்றிக்கிட்டு திரியிறா. ம் என்னமோ செயா உலகத்தில் இல்லாத செயா வந்துட்டாளாம் என்கிட்ட போய். அதுக்குன்னு இவன் ஆட்டம் போட்டு காட்டுறா. ஆட்டம் போட்ட மயிலக்கால தோட்டம் பா மய பார்க்கணுன்னு கதையா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த குட்டி நல்லபடியாக பட்டாது பறிச்சு எழுதிட்டு வந்து தூங்குறாள. சரி வந்துருப்பா, நம்ம புள்ள பருத்து எழுதிட்டு வந்துருப்பா. ஒரு டீ கண்ணி வச்சு கொடுப்போம், ஒரு பண்டம் பாக்கி செஞ்சு கொடுப்போம், ஒரு கோயிலுக்கு கூட்டுக்கிட்டு போவோம். என்னடி இது புள்ள தான் பெட்டா இவ என்ன ஆளும் எனக்கு ஒன்றுமே விளங்கலையே. ஒரு ஊடுன்னா ஒரு மாமியாருக்கு பயப்படணும், ஒரு புருஷன்காரனுக்கு பயப்படணும், புள்ளைகளுக்கு நல்ல தாயாக இருக்கணும். இவ என்ன எப்போ பாரு ஊருலேயே நிற்கிறா. ஊரில் இப்படி கையை கொட்டுக்கிட்டு இவ்வளோ கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டே திரியல. ஒரு குடும்ப காய்ச்சானா இவ. இவளை என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலட்டா. ம் நம்மளும் எதுவும் செய்ய வேணாம் போக வேணாம். ஏதாவது ஒன்று கேட்டோம்னா இவ்வளோ சேர்ந்துக்கிட்டு இந்த பிரியா இருக்கிறாள மோனிகா மருமவ, அவளை மாதிரி இவளும் நம்மளை எதுவும் பண்ணி போடுவா, பேசி போடுவா, சோறு தண்ணி கொடுக்க மாட்டாளன்னு நானும் நினச்சி பார்த்தோம். ஆனால் இவ என்ன கொடுக்கறது எடுபட்டவ. ம் எனக்கு என்ன இவன் இல்லைனா இன்னொரு பையன் இருக்கான், இவன் இல்லைனா இன்னொருத்தன் இருக்கிறான், அவன் இல்லைனாலும் மூணு பிள்ளை வரக்கிடுவா. என்னம்மா எனக்கு போவாட வாடம் நல்லடா இல்லைன்னு நினச்சிக்கிட்ட மாதிரி இப்போ பண்ணிக்கிட்டு திரியிறா. என்ன இவ்வளோலாம் சும்மா விடுறட்டில் வரட்டும், இன்னைக்கு வரட்டும். என்னடி ஒரு மூணு வயசான கரட்டு கட்ட கிடக்குற அளவில் ம் என்ன ஏ ஏதோ ஒன்று எமர்ஜென்சி ஆகுது, என்னன்னு போய் கேட்கறது இல்லை. ஒரு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறது இல்லையா? இவனை நம்பி தானே விட்டுட்டு போகிறான் என் மருமவன் என் மாமாவான். ம் எல்லாம் என்னை நம்பி எங்களை நம்பி எங்களெல்லாம் பொண்டாட்டி நம்பி தானே விட்டுட்டு போயிருக்கான். இவளுக்கு என்ன என்னம்னா இவ்வளோலாம் மூணு பேரும் செட்டு விட்டாங்கன்னா நிம்மதியாக நம்ம உட்காந்துக்கலாம், மொட்டை அடுத்த மொட்டை சிம்மாசனத்தில் நினச்சிக்கிட்டு இருக்கிறா. அவளுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும், இன்னைக்கு வரட்டும். அம்மா ஒரே சளி பிடிச்ச மாதிரி இருக்கத்த. ம் என்னத்தை பண்ணுறியே தனியாக உட்காந்துக்கிட்டு? நான் இப்போ தான் கிச்சனில் போயிட்டு இந்த குட்டிக்கு வடை கேட்டாலன்னு வடை சுட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன நான் ஒரு இடத்துல இருக்கும்போது எனக்கு போன போட்டு அப்படி பேசுறியே, என்ன தான் நான் தப்பு பண்ணிட்டேன்? எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே நான் போனேன். காலையில் வடைக்கெல்லாம் மாவு அரைச்சி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா உப்பட்டணும்னு பிரிச்சியில் வச்சுட்டு போனேன். என்னத்தை இப்படி பேசுறியே? எனக்கு மட்டும் என்ன பிள்ளை இல்லையா, மாமியா மாமனா இல்லையா, இல்லை சொந்த பந்தம் இல்லையா, எதுக்கும் நான் பயப்படலையா, அடங்கலையா? என்னத்தை என்ன எங்கள் வீட்டில் தப்பாக வளர்த்த மாதிரி எல்லாம் பேசுறியே? ம் என்ன ஏன் என்னத்துக்கு இப்போ உங்களுக்கு இவ்வளவு கோபம் சொல்லுங்க பார்ப்போம். மதியம் சாப்பாட்டுக்கு சாப்பாடு எல்லாம் வரவல் பொருளோடு செஞ்சு வச்சுட்டு தானே போனேன். ஒரு முக்கியமான செய்தியத்தை உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க பாருங்க. அதனால தான் நான் சரி என்னத்தை எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம ஒரே அட்டியாக போவோம், போய் அத்தைக்கிட்ட சொல்லுவோம்னுல இருந்தது. நீங்கள் என்ன இப்படி கோச்சிக்கிட்டு திரியிறீங்களே? ஐயா ஐயா, நான் என்ன என்னைக்கு இல்லாமல் காலையில் பதினோரு மணிக்கு போயிட்டு சாயங்காலம் அஞ்சு ஆறு மணிக்கு வந்திருக்கிறேன் நான் வீட்டு பக்கம். சொல்லுங்கள் பார்ப்போம், நீங்கள் என்னத்தை எப்படி நினச்சிக்கிறீங்க என்னைய போயிட்டு?
இங்கே யாரும் என்னைய மசப்பி போட்டு பேசலாம்னு நினச்சிக்கூடாதாட்டி. ம் என்ன எப்போ உள்ளே பூண்டா, என்ன என்ன எப்போ வந்த, என்ன ஒன்றும் புரியலை. ம் என்ன அது பழக்கம்? தோட்டத்து வழியாக பூடுறது என்ன திருட்டு பைய பூ பூற மாட்டான் தோட்டத்து வழியா? அந்த மாதிரி எல்லாம் பூண்டு உள்ளே வந்திருக்குறோம். ம் என்ன பழக்க வழக்கம்? உன் கடையை தூக்கி அப்புறம் வையி. ம் இதுக்கு முறை குடும்பத்தில் இருக்கிற நீ இப்படியெல்லாம் பண்ணலாமாட்டி? ம் உனக்கு என்ன, உனக்கு புட்டி இருக்கிறா? எடுபட்ட சிரிக்கி தொம்ப மாரி துண்ணு போட்டுட்டு நல்லா தூங்குடி. நான் தூங்காத எங்கடி வெட்டிட்டு வெயிலுக்கு போகிற? எடுபட்டவளை உன்னால் என்னட்ட நான் கேள்வி கேட்கறதுன்னு தெரியல பாரு. சீச்சி சீச்சி. ம் சிரிப்பா சிரிச்சு சீலை பொண்ணு தான் நீ பிடிக்க போகிற நீ. ம் கொஞ்சமாக தான் அறிவு இருக்கா உனக்கு? ம் எதுக்கு இவ்வளோ கூட சேர்ந்துக்கிட்டு நீ வெளியில் சுட்டுவ சொல்லு பார்ப்போம். ம் நல்லது சொன்னால் உனக்கு உரைக்க மாட்டேன். நல்லது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு டீ. ம் எப்போ வந்து உள்ளே பூண்டா? இங்கே தானே உக்காண்டிருக்குறோம். என் கண்ணில் மிளகாத்தூளை தூவிட்டா போனோம் நீ. ஐயோ ஐயோ கடவுளை. ம் என்னட்ட நான் சொல்லட்டுன்னு தெரியலை. ஊருக்குள்ளே தான் அப்படி நிற்கிறாளுவோ. இந்த மோனிகா மரும இருக்கிறாளா, என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கிறா அவளை. ஏப்பா அந்த மாதிரி எல்லாம் நம்ம வச்சுக்கக்கூடாது, நம்ம நல்லா வச்சுக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தா நீ என்ன ஒரே வழியாக தூக்கி போட்டல உனக்கு அடிக்கிற திமிரு. என்னத்தை சும்மா பேசுறிய? ம் என்னம்மா இந்த பொம்பளை வந்து அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? ம் அவள் ஒன்றும் கொடுமைப்படுத்தலை, அவள் ரொம்ப நல்ல பிள்ளை. அவள் வீட்டுக்கு தான் போயிட்டு வாரோம். பின்ன என்ன பின்ன இப்படி பேசுறியல? எல்லாத்தையும் விசாரிக்க தான் நாங்களும் போனது. ம் அப்புறம் என்ன மருமகளுக்குள்ளே ஒரு பிரச்சனைனா போய் என்னன்னு கேட்கறது இல்லையாத்த? அப்புறம் அவள் போய் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எப்போ பாரு நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம வீட்டில் நடந்ததுன்னா மாமியாரை எடுத்து போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறது தான் அதில் முடிவா தீர்வா சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்காக நான் போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு வந்து உங்ககிட்ட சொல்லலாம்னு போனால் நீங்கள் என்ன எப்படி கோச்சிக்கிட்டு திரிகிறீங்க? சரி இருக்கட்டும் விடுங்க, நான் போனது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் போகிறேன் உள்ள. என்ன இவ அங்கேயா போயிட்டு விசாரிச்சுக்கிட்டு வந்துருக்குறா? ஐயோ இருட்டு வைக்காத இவ்வளோ பேசிவிட்டோமே. ம் எப்படி இவகிட்ட கதையை கேட்கறது? நல்லா கேள்வி கேட்டுவிட்டு திரும்ப கூட்டம்னா ரொம்ப ஓவராலாக திமிரு காட்டுவா. இப்போ என்ன பண்ணுறது? இருக்கட்டும் கூப்பிடுவோம். ஏட்டியா எடுபட்டவளா? ம் உக்காந்து கொடுங்க பேசிட்டு இருக்கிற ஒரு பெரிய மனுஷி. ம் மரியாதை இல்லாத போறா பத்தியா உள்ளாரா? கிறுக்கச்சி இங்கே வாட்டி, கொஞ்சம் நெஞ்சம் பயம் இருக்கிறா அவளுக்கு. என்னட்ட நான் சொல்லுவேன், என்ன பண்ணுறது? ஊர் உலகத்தில் இல்லாத மருமகளை கட்டிட்டு வந்துட்டான். அதான் ஒரே அடியாக நீ ஆட்டம் போட்டு கட்டுற. இங்கே யாரு ஒழுங்கா இங்கே வா இங்கே. ம் எதுக்கு போய் அவள் வீட்டுக்கு போனால் அவளுக்கு நமக்கு பரம்பரை சண்டையாச்சே. ம் விரோதி எப்படியாப்பட்ட விரோதி அவ நமக்கு? பழி வாங்கினவ, துரோகம் பண்ணவ. ம் எப்படி எல்லாம்மா வீட்டு மருமவ என்னை கேள்வி கேட்டு நாயெல்லாம் பிடுங்க வச்சான்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக பரப்பி விட்டவாவ. என்னம்மா அவ பேச்சை கேட்டுக்கிட்டல நீ போய் அவ வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட்டு வந்தியோ நீ? உன்னை என்ன நான் பண்ணுறதுன்னு தெரியல வார். ம் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, வராது. என் மாமன் வரட்டும், உன்னை கொண்டு போய் மொதல் அந்த சிதம்பரத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வாரோம். பின்ன அப்போ என்னட்ட நான் சொல்லுவான்? ம் சிதம்பரத்துக்காரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் திமிரு அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்களா, அது கரெக்டாக தான் இருக்குது. போய் போய் சிதம்பரத்தில் போட்டு பொண்ணு எடுத்துக்கிட்டு வந்தான் பத்தியா? என்னென்ன அடிக்கணும், என்ன நான் அடிச்சுக்கணும். ஏன் இப்போ என்ன பிரச்சனை சிதம்பரத்துக்காரங்களுக்கெல்லாம்? சிதம்பரத்தில் பொண்ணு எடுத்தால் என்னவா?
என்னத்த ரொம்ப ஓவராக பேசுறிய? ம் சிதம்பரத்துலலாம் பொண்ணு எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ம் அம்மா சாஷ்டாங்க சாஷ்டாங்கம்மா சாமி கும்பிடும் சம்பிரதாயத்தோட இருக்குங்க பொண்ணுங்க. நல்ல பொண்ணுவளாக இருக்கும். ரெண்டாவது வீட்டு வேலைகள்லாம் நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து செய்கிற புள்ளிவளாக இருக்கும். ம் எப்படி சாமிக்கு எப்படியெல்லாம் சோடிச்சு வீட்டை சுத்தம் பண்ணிச்சு வெள்ளி செவ்வாயில எப்படி குடும்பம் பண்ணுவாளோன்னு உனக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒரே வழியாக பேசாதீங்க அத்தை. நான் என்ன பேச வந்தேன்னு கேட்காம இம்மா பேச்சு பேசுகிறீங்களே, பட்ட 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 பட்டன்னு கொட்டாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் சமூகமாக நல்லபடியாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். வெளி உலகத்தில் என்னென்ன கேடி க காரி துப்பி வைக்கிறாங்க தெரியுமா? கேடு கட்டு போய் கிடக்குறாங்க தெரியுமா? அப்படியெல்லாம் நம்ம இல்லை, நல்ல குடும்பத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் நல்ல மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். நீங்கள் எப்போ பாரு என்னை தொம்பன்றதும் கிறுக்கு முண்டான்றதும் இதெல்லாம் என்ன வார்த்தை இதெல்லாம்? நானும் போனால் போது போனால் போதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படியே போனாலும் எங்கள் வீட்டில் தானே கொண்டு போய் விடுவியே, விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எல்லாம் தனியாக ஆக்கி சாப்பிடுங்க. உங்கள் புருஷனுக்கு துணி துவச்சி கொடுங்க, உங்கள் உங்கள் அக்காளுக்கு துணி துவச்சி கொடுங்க, உங்கள் பிள்ளைக்கு துணி துவச்சி கொடுத்து சோறாக்கி வேலைக்கு அனுப்பி விடுங்க. வீட்டு வேலையும் செய்யுங்க, உங்கள் பேர புள்ளையும் பார்த்துக்குங்க. நான் போகிறேன் எங்கள் வீட்டுக்கு. பின்ன என்ன ஒரு விஷயம் சொல்ல வந்தால் அதை கேட்கறியலா இல்லையா? ம் என்னை எப்போ பாரு என்னை கரிச்சு கொட்டியே தான் பார்ப்பீங்க நீங்கள். சரி சரி அத்தா, என்ன ஒன்று இது பண்ணார தெரியாமல் சொல்லிவிட்டேன். ஒன்று சொல்கிறதுக்கு உங்கள் ஊருக்கார பொம்பளை சொல்லிவிட்டேன், நல்ல பொம்பளை தான் இருக்கு, என்ன சொல்கிற? சரி அது கிடக்கட்டும். சரி போனே, என்னட்டா ஆச்சு அங்கே? என்னம்மா அவள் மருமவளை பற்றி அப்படி கேடு போடா சொல்கிறாள் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு. என்ன நடந்துச்சு? அம்மா பெரிய வாயாடியாவோ. நான் இன்ன வரைக்கும் இந்த கிறுக்கச்சி ஊர் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு திரிஞ்சாலே என் மருமவ மாரி வராடு, என் மருமவ ஒரு தங்கம் சொக்க தங்கம், என் தலையை தூக்கி வச்சுக்கிட்டு நான் ஆடுறேன், என் மருமவ வீட்லேருந்து அம்மா வந்துச்சு. நல்ல பொம்பளை, அவங்க வீட்டில் உள்ள அப்பா ஆத்தா உறவு முறவு அத்தனை பேரும் நல்ல விழுவோ. நீ என்ன நம்ம சொன்னாலடா? ம் எப்படி இப்போ திருதுப்புன்னு அவளே வந்து உட்காந்துக்கிட்டு சரி சந்தியில் உட்காந்துக்கிட்டு இப்படி அழுவ வைக்கிறாரே ஒப்பாரி. எனக்கே ஒரு அதிர்ச்சியாக தாண்டி இருக்குது பஞ்சாரணம். என்ன நடந்துச்சு? நீ போய் விசாரிச்சா இல்லையா அந்த குட்டியை? என்ன நடந்துச்சான்? எனக்கே ஒரே மண்டையை பிச்சுக்கிடு. இவ பேசின பேச்சுக்கும் எங்கள் மூணு பேரையும் சொன்னா பத்தியா அக்க போறா என்னம்மா அவளுக்கு நாங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நாயை கடிக்க விடாட்டி நாயை விட்டு பிடிச்சி கட்டுடின்னு சொல்லிட்டு வந்த மாதிரி சொன்னாலல்ல. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு வேதனையெல்லாம் இருக்குது. அவள் வீட்டுக்கு போய் நீ பேசிட்டு கொண்டுட்டு வந்துருக்கிறியன்னு எனக்கு ஒரு ஆதங்கம் மாட்டுக்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ என்ன நாலு கேள்வி நல்லா நான் நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்டுட்டு வர வேண்டியதானே அந்த கிறுக்கச்சியை. அட ஏன் அத்தை அதை கேட்குறிய? என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த பொம்பளை சரியான ஆள், பிராடு தோர்டொண்டி இது. ஐயோ கடவுளே, இது என்ன பண்ணுச்சு தெரியுமா உங்களுக்கு? வெளியில் நான் போட்டதெல்லாம் நாடகம். என் மருமவ என்னை எப்படி சத்திரவாதம் பண்ணிட்டா, அப்படி பண்ணிட்டா, அப்படி பண்ணிட்டான்னு சொல்கிறதெல்லாம் பொய்யத்த. ஆனால் அதை ஏன் கேட்குறிய? அவங்க வீட்டுக்குள்ளே போய் நுழையிறேன். இத்தனை இத்தனை நாள் வரைக்கும் நம்மெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே போனதில்லை. வீடை சுற்றி அத்தனை பெரிய காம்பவுண்டு போட்டிருக்குதே, சரி வயலுக்கெல்லாம் சேர்த்து காம்பவுண்டு போட்டிருக்காட்டுக்குன்னு நம்ம நினச்சோம்ல, அதெல்லாம் இல்லவே இல்லை அத்தை. சரியான கொளுட்டி அவ, சரியான என்னத்தை சொல்கிறது, அந்த பொம்பளை சரியான திறமை தெரியுமா? நம்மெல்லாம் கிடக்கிறோம், இத்தனை ஏக்கர் கணக்கில் இடத்த வச்சுட்டு கிடக்கிறோமே, என்னத்துக்கு உதவுனுச்சு சொல்லுங்க பார்ப்போம். நம்மலாம் டவுனில் தான் வாடகைக்கு விட்டு நம்ம பார்த்துருக்குறோம். இதே இந்த ஊர்லேயே வாடகை பத்து வீடு இருபது வீடு யாரும் வாடகை விட்டுருக்குறாங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு ஒரே வயித்தெரிச்சல் ஆகிப்போச்சு. அடச்சே, இத்தனை நாள் நம்ம அத்தை நம்ம பேச்செல்லாம் கேட்டிருந்தா இத்தனை நேரம் எங்கிட்ட போய் நம்ம நின்று இருப்போமே. இப்படி இருக்கிறாங்களே நம்ம பேச்சையும் கேட்கறது இல்லையே. ஆனால் இந்த பொம்பளை எப்படியெல்லாம் கட்டி கட்டு மஸ்தானா நல்லா சூப்பராக கட்டுக்கோப்பாக வச்சுருக்க ஊட்ட. ம் ப பணத்தை வெளிநாட்டிலேருந்து புருஷங்காரன் அனுப்ப அனுப்ப அவள் தான் பொம்பளை நல்ல பெரிய ஆளாக பண்ணி விட்டா தெரியுமா? இனி எத்தனை வருஷம் ஆனாலும் உக்காந்து சோறு திங்கலாம் அத்தை, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறா அவள் தெரியுமா உங்களுக்கு? என்னடி சொல்கிற, தலையும் புரியலை வாழும் புரியலை, எனக்கு மண்டையை அரிக்கிருட்டி. அத்தை, அந்த பொம்பளை என்ன பண்ணிருக்கு தெரியுமா? சுற்றி பற்றி உள்ள இடத்தெல்லாம் இருபது வீடு கட்டியிருக்கத்த. இருபது வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை பாருங்க. ம் இது நான் சிம்பிளாக சொல்கிறேன், எம்ம ஒன்றும் எனக்கு தெரியலை. நான் பக்கத்தில் எவ்வளோ இந்த இங்கெல்லாம் வீட்டுக்கு வாடகைக்குன்னு கேட்டுக்கிட்டு வந்தேன் வரும்போது. ம் இருபது வீட்டுக்கு வாடகை பார்த்துக்குங்க, நீங்களே பார்த்துக்குங்க. நான் என்னத்தை சொல்லுவேன் அதுக்கு மேலே. ம் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டு தெரியுதத்த அந்த பொம்பளை. அத்தனை வீடு உள்ளே போய் பார்த்தா பெரிய ஊர் மாதிரி இருக்குது. பத்து வீடு இருபது வீடுன்னா எப்படி இருக்கும் தெருவு சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படியெல்லாம் இருக்குது. எனக்கா வாய் ஊறி போச்சு. இத்தனை நாள் புருஷங்காரன் சம்பாரித்த காசுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டை கட்டி ம் முப்பது வீடு நாற்பது வீடு போல் நம்ம கட்டி வாடகைக்கு விடலாமே. இந்த மாதிரியெல்லாம் விட்டுக்கிறாளே, நம்ம மாமியாருக்கு அந்த அளவுக்கு யோசனை இல்லையோ? அப்படியெல்லாம் எனக்கு எரிச்சலாகவே வந்துருச்சு. என்னடி சொல்கிற, எனக்கு தூக்கமே வரலட்டி அம்மா. அடி வயிற்றுல இடி உளுந்த மாதிரி இருக்குட்டி. யாட்டி என்னடி இது இத்தனை கூட அடி கட்டிவிட்டா அவ புருஷன் காசம் காரம் காசு அனுப்பு அனுப்பு. ஐயோ ஐயோ, அந்த ஆராயி முனியம்மாலாம் என்ன மாதிரி ஆளுவோ, எல்லா கதையும் ஊருக்குள்ளே பரப்புவாளுவோ, இந்த கதையை தெரியாத அவளுக்கு. ஏட்டி எனக்கு உடம்பே சொல்லிட்டு போயிட்டி, நாங்களாம் பேச போல என்ன தெரியுமா சொல்லிவிட்டாங்க. ஏட்டி உன் புருஷங்காரன் பணம் அனுப்புறானா என்ன தடி பண்ணுறியான்னு கேட்டதுக்கு என்ன சொல்லிவிட்டா? ஐயோ ஏக்கா நீ அந்த கதையை கேட்குற, அந்த ஆள் இருக்கிறதுக்கும் திங்கிறதுக்கும் வாய்க்கும் வயிற்றுக்கும் சரியா போச்சு. என்னட்டு அந்த ஆளை அனுப்புனானல்ல என்கிட்ட சொல்லிவிட்டாவ எடுப்பட்டவ. ஏ அப்பா முழு பூச்சணிக்காயே சோட்டு உள்ள மறைச்சிருக்கிறாள. ஏ அம்மா ஒரு வீட்டுக்கு மூணாயிரம் போடு கணக்கு, பத்து வீட்டுக்கு முப்பதாயிரம் ஆச்சாடி. ஐயோ ஐயோ உக்காந்துக்கிட்ட சம்பாதிக்கிறாளா இந்த வயசுல அவ. ஏ அப்பா என்னடி இது கலப்பாடு, எப்படி காசை புருஷங்காரன் சம்பாதிக்க சம்பாதிக்க திறமையாக வீடு கட்டிட்டாள. பாடையில் போவ. ம் எம்மா திமிரு பிடிச்சி போய் எங்கள் கிட்டலாம் காசு அனுப்பலை ஒன்றும் அனுப்பலன்னு சொல்லிவிட்டு எப்படி வீடு கட்டியிருக்கிறா பாரு. நாங்களும் கடந்த பாரு, என்னட்ட உங்கள் கிட்டலாம் சண்டை வாங்கிட்டு கடந்த நேரத்துக்கு நாங்கள் இந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்கலாம் மாட்டி. எம்மா இடம் கிடக்கும் நம்மளுக்கெல்லாம் ஒரு ஊரையே உருவாக்கலாம் மாட்டி. இந்த மாதிரி புத்தி இல்லாத பண்ணிவிட்டோமே, என்னட்ட பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியலையா. ஐயோ ஐயோ வயிற்றெல்லாம் எரியுது பாரு. பின்ன என்ன பின்ன நீங்களாம் நான் சொன்னதை கேட்டியலாத்த? ம் அப்போவே வாடகை வீடு வீடு கட்டி விடுவோம் த, இம்மா இடம் கிடக்குதுன்னு சொன்னானே கேட்டியலா?
பாருங்க எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா? எனக்கே எரிச்சலாக ஆகுது, சுத்தமாக பிடிக்கல அத்தை. அட்டி நீ சொன்னியடி, நான் கேட்கலையட்டி. நான் சரியான பாவி முண்டடி, பாவி முண்டடி. நான் என்னத்த பண்ணி தொலைகிறனே தெரியலையே, எப்படி ஆகி போச்சட்டி. ம் என்னமோ கடவுளை. சரி நீ போய் உள்ள அந்த வடையை சுட்டு அந்த குட்டிக்கு கொடு, நான் போய் வெளியில் போய் இதை சொல்கிறேன். எனக்கு மண்டையை வடிச்சுன்னு மாட்டுக்குட்டி இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிற ஆளுவளை. ஊரே இருந்தாலும் இது ஓவர் தான். இருபது வீடா அதுக்குன்னு. ம் நமக்கெல்லாம் சோறு திங்கவும் கறியை வாங்கி ஆக்கவும் பெரட்டவும் திங்கவும் தூங்கவும் பேலவும்ல இருக்குதுவோ பொம்பளைவோ. இப்போ மட்டும் குத்திக்கிட்டு தெரிஞ்சால் என்ன பண்ணுறது? மற்றவள மாதிரி நம்மளும் புள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும். மூஞ்சிய பாரு மூஞ்சிய.